வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி சாம்பவர்வடகரை, கரெக்டாக தென்காசிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும். இந்த சாம்பவர்வடகரை ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு 250 தென்னை மரத்தோட கிணறு இலவச மின்சாரம் அடங்கிய ஒரு சூப்பரான ஒரு 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. எல்லா மரங்களுமே காய்க்கக்கூடிய பருவத்தில் வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 210 மரம் சின்ன மரமாகவும் ஒரு 50 மரம் பெரிய காய்க்க மரமாகவும் இருக்குது. கிணறு ஃப்ரீ சர்வீஸோட நிறைய பேர் தோப்பு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான தோப்பு இது. தோப்பு எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். தண்ணி வற்றவே செய்யாது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சிட்டே இருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால தோப்பை நாம் எப்படினாலும் ரெடி பண்ணிக்கலாம். அவங்களே அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்படியே எடுத்து அப்படியே ஈல்டு எடுத்துக்கிட வேண்டியதான். மரங்கள் எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இளநிக்கும் தனியாக மரம் இருக்குது, தேங்காய்க்கும் தனியாக வச்சுருக்கிறாங்க. பிரித்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. குட்டரக மரமும் இருக்குது, நாட்டு மரமும் இருக்குது, எல்லாம் கலந்து வச்சுருக்கிறாங்க. தோப்பு எடுக்கிறவங்களுக்கு நல்ல இடம். ஃப்யூச்சரில் நிறைய பேர் தோப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொடுக்க முடியலை. ஏன்னா தோப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு இருக்கிறதுல. அதனால் தோப்பு வீடியோவே போடலை. இப்போதைக்கு ஒரு 2-3 தோப்பு வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்களில் தோப்புகளை பார்க்கலாம். இது சாம்பவர்வடகரை ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 200 மீட்டரில் பஸ் ரூட் இருக்குது. கார் நேராக பைக்கோ காரோ எதில் வந்தாலும் நேராக தோப்புக்குள்ளே போயிடும். பாதை வசதி நல்லா இருக்குது. டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிடலாம். சுரண்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரும். சுரண்டைக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த தோப்பு. நல்லா நீட்டாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் தோப்பு. அந்தளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சின்ன மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 மரங்கள் வரைக்கும் இருக்குது. அது இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, பாலை விட ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் எல்லா மரமுமே காய்க்க ஆரம்பிச்சிடும். இது ஃபுல்லாகவே இளநிக்காக விட்டுருக்குறாங்க. எல்லா மரமே பால் விட்டுருச்சு. எல்லாமே இன்னும் ஒரு 5 மாதம் 6 மாதத்தில் எல்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துட்ருக்கும். சொந்தமாக பார்க்காங்க, ஒரு காவலாளி மட்டும் போட்டு பார்த்தாங்கன்னா இன்னும் மெயின்டைன் பண்ணதுக்கு இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும். இதில் நீங்கள் ஊடு பயிராக என்னனாலும் போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் தான். சாம்பவர்வடகரையை பொறுத்தளவு நீங்கள் ஊடு பயிரில் போட்டு அதில் ஒரு இன்கம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். தோப்பை தோப்பை பயன்படுத்தினா நல்ல இன்கம் எடுக்கலாம். சில பேர் வந்து சும்மா அப்படியே தோப்பை தோப்பை மட்டும் பயன்படுத்திட்டு விட்டுடுறாங்க, இது இருக்க மரம் போதுமே அப்படின்ட்டு. இதில் சூப்பராக பண்ணலாம். நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம். இப்படி எல்லாமே சேர்த்து வளர்த்திங்கன்னா நல்ல ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கும். தோப்புலேருந்து பெரிய ஈல்டு எடுக்கலாம் நம்ம.
கூட வாழை போட்டுக்கலாம், ஊடு பயிரா. தென்காசி, செங்கோட்டை, பண்பொழி, புளியரை இந்த பகுதிகளிலும் நம்மகிட்ட தோப்பு இருக்குது. ரோட்டு மேலே இருக்குது. கொஞ்சம் ரேட் அதிகம். அதனால் ரேட் அதிகம் அப்படிங்கிறதுனால நம்ம வீடியோ போடலை. ஆஃப்லைனில் நிறைய இருக்குது. ரோட்டு மேலே வந்துடும். உங்களுக்கு ரேட்டு ப்ராப்ளம் கிடையாதுன்னா நீங்கள் அந்த ஏரியாவில் எடுத்து தரோம். நம்மகிட்ட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. போடுற வீடியோ மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி தண்ணி பாய்ச்சிருக்கிறாங்க. அதனால் ஒரு ஏரியா ட்ரை ஆகும், ஒரு ஏரியா செழிப்பாக இருக்க மாதிரி தெரியும். இந்த பக்கத்தில் தண்ணி பாய்ச்சிருக்காங்க, அதனால் செழிப்பாக இருக்குது. அந்தந்த பக்கம் பைப் பாய்ச்சி அந்தந்த பக்கம் வால்வு திறக்கிற மாதிரி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி செழிப்பான பகுதி. பக்கத்துலேயே குளம் இருக்குது, ஆறு இருக்குது, ஓடம் இருக்குது. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. பாதி மரங்கள் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பெரிய பெரிய மரங்கள் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஏக்கரில் இருந்த மரமும் ஒரு ஏக்கரில் பெரிய மரமும் இருக்குது. ஆல்ரெடி முன்னாடி வச்ச மரம், காயை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதில் ஒரு 50-60 மரங்கள் இருக்குது. இது எல்லாமே காய் வெட்டக்கூடிய மரங்கள். இந்த ஏரியா அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்கும் பார்க்க. செழிப்பான ஏரியா. சின்ன இடம் தான், 3.5 ஏக்கர் தான் மொத்தத்திலே இருக்குது. டக்குன்னு சேலாயிரும். பிரித்து கொடுக்க மாட்டாங்க, பிரிச்சும் கொடுக்க முடியாத இந்த இடத்த. மொத்தமாக தான் கிடைக்கும். தோப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல இடம். கிணறு நல்ல பெரிய கிணறு. மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது, நல்ல செழிப்பாகவும் இருக்குது. தோப்பு நல்ல செழிப்பாக வச்சுருக்கிறாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சின்ன சின்ன இடங்கள் டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 2 ஏக்கர், அந்த மாதிரி 3 ஏக்கர் வரைக்கும் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் வரை இருக்க தோப்பு நம்ம போட்ட உடனே சேல் ஆயிடுது. அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தோப்பு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வாங்க, நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நேராக உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். ஏக்கருக்கு 32 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.